Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சந்திர கிரகணம் முடிந்ததும் குளிக்கும் நீரில் இந்த ஒரு பொருள் சேர்க்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிரகணம் இரவு நேரங்களில் அப்படிங்கிறதுனால காலைல எழுந்ததுமே எல்லாரும் குளிக்க வேண்டும். குளிக்கும் நீரில் உங்கள் வீட்டில் புண்ணிய தீர்த்தங்கள், ராமேஸ்வர தீர்த்தம், காசி தீர்த்தம், இது போன்ற தீர்த்தங்கள் இருந்தால் அந்த தீர்த்தங்கள் சேர்த்து நீங்கள் குளிக்கலாம். இல்லைங்க, அது போன்ற தீர்த்தங்கள் எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் குளிக்கும் நீரில் கல்லுப்பு கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து நீங்கள் குளிக்கும்போது உங்கள் உங்கள் மேலுள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லை, சந்திர கிரகணத்தப்ப நைட்டு எல்லாருக்குமே ஒரு தண்ணி தாகம் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யும். அதனால தண்ணி குடிக்கும் நீரில் துளசி இலைகள் ஒரு இரண்டு இலைகள் போட்டு அதை நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது கிரகணத்தால் ஏற்படும் பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நம சிவாய அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.